அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறது பிடி கொழுக்கட்டை. அது என்ன மாதிரி செய்கிறன்றதை பார்ப்போம் வாங்க. தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். ஒரு கப் ஃப்ரெஷ் திருவின தேங்காய் பூ எடுத்துருக்கிறேன். ஒரு கப் ப்ரௌன் சுகர், சர்க்கரையும் போடலாம், சீனியும் போடலாம். அப்போ நான் இதில் ப்ரௌன் சுகர் எடுத்துருக்கிறேன். அடுத்தது வறுத்த பயத்தம் பருப்பு அவிச்செடுத்து வச்சிருக்கிறேன் ஒரு கப். அது நல்லா நசீற மாதிரி தண்டாவ கொஞ்சம் அரைவாசி ஒரு முக்கால் பதத்துக்கு அவிச்செடுத்து வச்சுக்கிறேன். மற்ற தேவையான அளவு உப்பு எடுத்துருக்கிறேன். இதுக்குள்ள ரெண்டு கப் வறுத்த சிவப்பு அரிசி மாவும் ஒரு கப் ஆல் பர்பஸ் ஃப்ளோர் கோதுமை மாவும் எடுத்துருக்கிறேன். இது இதுக்குள்ளே இப்போ நாங்கள் எல்லாத்தையும் போட்டு குழைச்சி போட்டு நாங்கள் பிடி கொழுக்கட்டை பிடிக்க போகிறோம். இப்போ நான் சுடு தண்ணி விட்டு தான் இதை குழைக்க போகிறேன். நல்லா கொதித்த தண்ணி எடுத்து குழைக்க போகிறேன். செய்முறைக்குள்ளே போவோம். இப்போ இந்த எடுத்துருக்கிற மாவுக்குள்ளே நான் இந்த கப் அவிச்ச பயத்தம்பருப்பை இதுக்குள்ளே சேர்த்துக்கொள்கிறேன். இந்த பயத்தம்பருப்பு போடாமல் தனியாக சர்க்கரையும் தேங்காய் பூவும் போட்டும் தனியாகவும் செய்யலாம். பயத்தம்பருப்பு போட்டால் கூட டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ அதை அவிச்ச அதுக்காண்டி அவிச்சு போட்டு இதுக்குள்ளே போட்டுக்கிறேன். போடாமல் தனியாக தேங்காய் சீனி போட்டோ இல்லை தேங்காய் சர்க்கரை போட்டோவும் செய்யலாம். திருவின ஃப்ரெஷ் தேங்காய் பூ இதுக்குள்ளே நான் எடுத்து அந்த ப்ரௌன் சுகரையும் போடுறேன். இதில் ஒரு அரை தேக்கரண்டி உப்பு போடுற நேரண்டா இது கல் உப்பு கூட இதாக இருக்கும். நான் அரைச்சி வச்சுக்கூடிய இதை அரை அரை தேக்கரண்டி கிட்ட போடுறேன். உப்பு வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு தக்கன மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுவோம். கொதித்த தண்ணி தான் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைப்பேன். தண்ணி தண்ணி உப்பு அதுகளெல்லாம் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுக்கிற மாவின் அளவுகள் இதில் பொறுத்து தான் தண்ணியின் அளவு நான் சொல்லலை. விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குழைச்சி கொள்ளுவோம். ரெடியாக ஊற்றாமல் நீ இதை நான் இந்த கையால் குழைச்சி கொள்கிறேன். எல்லாத்தையும் ஒன்றா சேர்க்குறதுக்காண்டி கையால் குழைக்கிறேன். குழைச்சி எடுத்துட்டேன். இனி நாங்கள் இதை இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி எடுத்து இப்படி பிடிச்சி பிடிச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இதை நாங்கள் இந்த பிடி கொழுக்கட்டை வந்து பிடிச்செடுத்தாச்சு. இனி நாங்கள் தண்ணியை கொதிக்க வச்சுட்டு ஸ்டீமரில் வச்சு அவிச்செடுப்போம். இப்போ அடுப்பில் நான் தண்ணி கொதிக்க வச்சு கொதி நல்லா கொதிச்சிட்டுது. இனி நாங்கள் இதை இந்த ஸ்டீமர் சட்டிக்குள்ளே வச்சு இந்த பிடி கொழுக்கட்டையை அவிச்செடுப்போம். இப்போ நான் மூடி போட்டு அவிய விட்டுருக்கிறேன். பத்து நிமிஷம் விட்டுருந்தேன் நான். இன்னும் கொஞ்சம் அவிய கிடக்குது, அவியட்டும். கொழுக்கட்டை அவிச்செடுத்தாச்சு. நாங்கள் இப்போ நாங்கள் இந்த பிடி கொழுக்கட்டை அவிச்சு எடுத்துட்டோம். நாங்கள் வெள்ளம் ஈஸியாக விரைவாகவும் செய்யலாம், காலங்கள்லேயும் செய்யலாம். அதே நேரம் காலமை அல்லது பின்னேற சாப்பாடுகள் அல்ல காலமை சாப்பாட்டுக்கும் செய்து கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.